தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
இதுல உங்கள்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வி என்ன, தமிழக முதலமைச்சருடைய ஃபர்ஸ்ட் ரியாக்ஷன் என்னவா இருந்துச்சு?
என்ன கொள்கை இருக்கு? இவர் இவருக்கு என்ன கொள்கை நீடிச்சிருக்கு?
அந்த இருபத்தி ஏழாம் தேதி ராத்திரி பேசிட்டு விஜயை கைது பண்ணுவீங்களான்னு கேட்கும்போது விசாரணை ஆணைய முடிவுக்கு பிறகுதான் எதனாலும் செய்வோம்னு சொல்லி ஒரு மெக்னானிமல் சொல்றாரு. அதற்கு மறுநாள் வந்து ஒரு வீடியோ வெளியிடுறார். அப்பயுமே எந்த தலைவனும் தன் தொண்டன் சாவதை விரும்ப மாட்டான்றார். அது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா எல்லாம் டிவி கேக்கு சாதகமான எங்க திசை திரும்புதுன்னு முதல்ல பார்த்தா விஜய் அவர்கள் வெளியிடும் போது எங்கேயுமே நடக்காத சம்பவம் கரூர்ல ஏன் நடந்துச்சு, மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும், நாங்க அதை வந்து விட மாட்டோம் சிஎம் சார் அப்படின்னு அவர் தலையை திருப்பி நேரடியாக போகும். அப்பதான் வந்து இது தலை மட்டும் திரும்பல, அரசியல் திசை திருப்பதோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்ப திசை திருப்பது யாருங்கிற கேள்விக்கு விஜயன் பதில் வராதா?
இல்லை இல்லை, அவர் பேசுவதற்கு முன்னாடியே குற்றச்சாட்டுகளை சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஒரு குற்றச்சாட்டு இப்போ வந்து இது சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா இது அரசியலாக்கப்படுதா அப்படின்னு நீங்கள் கேட்கறதுக்கு பதில் சம்பவமே அரசியலாக்கப்பட்டதால் தான் நடந்தது.
இல்ல, அந்த உங்களுக்கு தெரியும் சீமான் அவர்களுடைய சீமான் அவர்களுடைய நிலைப்பாடு மாற்றமே அந்த வீடியோக்கு பிறகுதான் வந்துச்சு. அதற்கு முன்னாடி அவர் வந்து பச்சதாபப்பட்டு தம்பி ஒரு கஷ்டத்துல இருப்பாருன்னு தான் சொன்னார். இந்த வீடியோல தான் அது அரசியலாக்கப்படுதாங்கிறது கேள்வி.
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன்னே இந்த சம்பவம் நடந்ததே அரசியலாக்கப்பட்டதால் தான். ஏன் அரசியலாக்கப்பட்டதால்னு சொல்கிறோம்னா, இவர்கள் வந்து இவர்கள் காட்டக்கூடிய அதிகார துஷ்பிரயோகம். இப்போ அதிமுகவோ இல்லை பிஜேபியோ தாவேக்காவோ ஏதாச்சும் கூட்டம் போடணும்னு கரூரில் மட்டும் இல்லை, எந்த இடத்துல கேட்டாலும் ஒரு குறுகலான சின்ன இடமா கொடுக்கறது. இதே திமுகவில் உதயநிதி வராங்களா, ஆ அப்போ அது நீங்கள் சொல்ல முடியாது.
அந்தந்த கட்சிக்கு எவ்வளவு இடமோ அவ்வளவு கொடுப்பாங்க.
அப்படி அந்த கட்சிக்கு ஏற்ற மாதிரி கொடுத்தது அந்த சம்பவமே நடந்திருக்காது இல்லையா?
அவர் கூட்டம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழாயிரம் பேரு, பத்தாயிரம் பேர் வந்து இருபத்தி நாலு பெருங்கூட்டம் இல்லையா?
அங்கே தான் இவர்களுடைய தவறு. அதுதான் சொல்கிறேன் அதுதான் சொல்கிறேன் அதற்கு முன்பு நான்கு கூட்டங்கள் நடந்து இது ஐந்தாவது கூட்டம். அந்த நான்கு கூட்டங்களில் எவ்வளோ சொல்லப்பட்டது, எவ்வளோ வந்தது, இதெல்லாம் செய்வதற்கு தானே உளவுத்துறை. அதாவது விஜய் கட்டுப்படுத்தி இருக்க வேண்டும், விஜய் மீது தவறு அப்படின்றத சொல்லி இந்த அரசாங்கம் இவர்கள் மீது இருக்கக்கூடிய பொறுப்புணர்வை தட்டி கழிக்க முடியாது.
இல்ல சார், சம்பவம் இல்ல இல்ல சார் சம்பவம் நடந்ததுக்கான காரணம் காவல்துறை சொல்லட்டும், விசாரணை சொல்லட்டும்.
நீங்க அரசாங்கம்னு இருக்கீங்கன்னா
நாங்க திரு விஜய் அவர்கள் வெளியிட்ட வீடியோக்கு பிறகுதான் இது அரசியல் ஆகுதுன்ற. சிஎம் சார் என்ன ஏதாவது பண்ண பண்ணிக்கங்க, நான் வீட்டிலேயே தான் இருப்பேன், இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் இல்லையா?
இல்லை, அது அது அவருடைய கருத்துங்க. பட் அதுக்கு முன்பே நாங்கள் விமர்சிச்சுட்டு தான் இருக்கோம், மாறவே இல்லை.
அங்கதானங்க மாறுது சார். கேள்வி தானே சார், அரசியல் இந்த இந்த பிரச்சனையை திசை திருப்பது யாருங்கிறது கேள்வி சார். அந்த வீடியோக்கு முன்னாடி வரைக்கும் எல்லாருமே சிம்பத்தி மட்டும்தான் வருது, பாலிடிக்ஸ் எங்க என்ட்ரி ஆகுது?
நான் ஏன்னா அவங்க நரேட்டிவ் செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது திமுக மீது தவறு இருக்கின்றது என்பதை உணர்ந்து மற்றவர்கள் மீது பழிய சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது இவங்க வேலை, அது திமுக தான்.
யாரு?
திமுக இருக்கக்கூடிய அனைத்து கட்ட தலைவர்களும், சோசியல் மீடியாவில் இருக்கிறவங்க, அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்களே கூட விஜய் மீது தவறு இருக்கிறது என்று உள்நோக்கம் கற்பித்து பேச ஆரம்பிச்ச ஒரு கட்டத்தில் தான் அவரோட பலி வருது.
சிஎம் உடைய வீடியோ வரைக்கும் அப்படி வரலங்க.
சிஎம் எப்பயுமே கரெக்டாக தாங்க இருப்பாரு, கீழே இருக்கிறவங்க தாங்க இதெல்லாம் பண்றாங்க.
விஜயோடைய விஜயோடைய வீடியோ செந்தில் பாலா இல்லைங்க, செந்தில் பாலாஜியோ ஏடிஜிபி தேவாசீர்வாதமோ அவங்க எல்லாமே என்ன நடந்ததுன்னு தான் சொல்லிடுறாங்க.
சிஎம் எப்பயுமே கரெக்டாக தான் இருக்காரு.
பாலிடிக்ஸா எங்க மாறுது? சிஎம் சார் என்னைய குறி வைங்க அப்படிங்கும் போது தானே
அவங்க பேசுறதே பாலிடிக்ஸ்ன்ற. அதாவது ஒரு விசாரணை ஆணையம் விசாரித்து கொண்டு இருக்கும்போது காவல்துறை உயர் அதிகாரிகளும் அரசாங்க உயர் அதிகாரிகளும் பிரஸுக்கு முன்னாடி வந்து எங்க மேல தப்பே இல்லைன்னு சொன்னா அப்ப அந்த விசாரணை எதற்காக நடக்கிறது?
அவங்களுடைய தரப்பை வருன்னு சொல்லணுமா? நீங்க குற்றம் சாட்டுறீங்களா? அவங்க தரப்பு வழக்குன்னு சொல்ல வேண்டாமா?
அது எப்போ எந்த விசாரணை ஆணையம் நடக்கும்போது இந்த மாதிரியான அரசாங்க குறுக்கீடுங்கிறதுக்கு இப்போ காவல்துறை அதிகாரிகள் வந்து எங்க மேல தப்பே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அப்ப விசாரணை ஆணையம் எப்படி விசாரிக்கும்? காவல்துறை மீது தப்பு இருந்தா கூட தப்பு இருக்குன்னு எப்படி சொல்லும்? இப்ப இந்த விஷயத்துல ஒன்னே ஒன்று, ஒரே ஒரு நிமிஷம் சொல்றேன்.
இல்ல நீங்க திருப்பி ஜட்ஜ்மெண்ட் படிக்க போறீங்க.
ஏ ஜட்ஜ்மெண்ட்
சார் சார் ஒரே நிமிஷம்.
இல்ல இல்ல.
படிக்கல, ஜட்ஜ்மெண்ட்.